இந்திய கடற்றொழிலாளர்கள் அத்துமீறல், கடற்படை தளபதியின் பொய்யை அம்பலப்படுத்தும் வடக்கு கடற்றொழிலாளர்கள். கீரிச்சம்பா தட்டுப்பாடு, அரசாங்கம் வெளியிட்டுள்ள தகவல். கிழக்கில் இனிய பாரதியின் அட்டூழியங்கள், முதல் சாட்சியின் திடுக்கிடும் தகவல்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு கிடைக்கப் போகும் வசதி, கிடைத்தது அனுமதி. ராஜபக்சர்களின் அரசியல் இனி செல்லாது, அனுர தரப்பு பகிரங்க அறிவிப்பு. கானல் நீராக மாறும் ராஜபக்சர்களின் ஜனாதிபதி கனவு, உறுதியாக கூறும் அனுர தரப்பு. நகரத்தை விட்டு மகிழ்ச்சியுடன் வெளியேறுவேன் என்கிறார் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. யாழில் வாழ்வெட்டு குழுவின் அட்டகாசம், காவல்துறையினர் மீது தாக்குதல், இருவர் காயம். பெண்ணை மோதிவிட்டு தப்பியோடிய டிப்பர் வாகனம். 6 முக்கிய அமைச்சர்களுக்கு எதிராக முறைப்பாடு, உடனடி விசாரணைக்கு வலியுறுத்து. கடந்த 3 மாதங்களாக இந்திய கடற்றொழிலாளர்களின் இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் வரவில்லை என்று கடற்படை தளபதி தவறான கருத்தை கூறுவதாக வடமராட்சி கிழக்கு அம்பாள் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் ராஜசிங்கன் தெரிவித்தார். அம்பாள் கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்திய இழுவை படகுகள் கடந்த 3 மாதங்களாக இலங்கை கடற்பரப்புக்குள் வரவில்லை என்று கடற்படை தளபதி கூறியுள்ளார். அந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் கடந்த ஒரு மாத காலத்திற்கு நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை கைது செய்ததும் கடற்படையே. இது தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கிறது. இந்திய இழுவை படகுகளை கைது செய்வதற்கு கடற்படை மேற்கொள்ளும் தொடர்ச்சியான முயற்சிகளை நாங்கள் வரவேற்கிறோம். இந்திய இழுவை படகுகளிடமிருந்து கடற்படையினர் எம்மை பாதுகாப்பார்கள் என்று நம்புகிறோம் என அவர் குறிப்பிட்டார். சந்தையில் நிலவுகின்ற கீரிச்சம்பா பற்றாக்குறை பிரச்சினையை தீர்க்க அரசாங்கம் தலையிட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜேதிச தெரிவித்தார். நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கீரிச்சம்பா பற்றாக்குறை குறித்து ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு தெரிவித்தார். விவசாயிகள் அறுவடைக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைந்துள்ளனர். இருப்பினும் கீரிச்சம்பாவின் பயிரிடுதல் 7% மட்டுமே உள்ளது. இதனால் அதன் உற்பத்தி அளவு குறைந்துள்ளது. ஆனால் ஒட்டுமொத்த நெல் உற்பத்தியில் எந்த பற்றாக்குறையும் ஏற்படவில்லை. பாரிய அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் கீரிச்சம்பாவை கையிருப்பில் வைத்திருக்கிறார்களா என்பது குறித்து தற்பொழுது தெளிவான தகவல்கள் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது உன்னுடைய அப்பாவையும் கொன்றது போல் உன்னையும் கொல்லுவேன் என இனிய பாரதி பகிரங்க அச்சுறுத்தல் விடுத்தார். அத்துடன் எனக்கு ஆதரவளித்தவர்கள் மீதும் கடுமையான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. அதேபோல மாணவர் உட்பட பலர் இனிய பாரதியால் கொல்லப்பட்டனர். இவ்வாறு கொல்லப்பட்டவர்களின் உறவினர்கள் சாட்சியம் அளித்துள்ளனர். விடுதலை போராட்டத்துக்கு போன இவர்கள் அது பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி இருக்க வேண்டும். அதை விடுத்து அந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்களை காட்டிக் கொடுத்தார்கள், அவர்களை கொன்றார்கள். அத்துடன் தெற்கில் இடம்பெறும் கொலைகள் உட்பட பாதாள உலகக்குழு செயற்பாட்டுடன் இனிய பாரதிக்கு நேரடி தொடர்பு உள்ளது. இவ்வாறு இனிய பாரதியால் நேரடியாக அச்சுறுத்தற்குள்ளான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தன் சந்திரநேரு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணை சுகாதார அறிவியல் பீடம் தற்போது கடுமையான உட்கட்டமைப்பு பற்றாக்குறையை எதிர்கொள்கிறது. இதனால் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் அந்த குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் 5 மாடி கட்டடத்தை அமைக்க உயர்கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2006ஆம் ஆண்டு அரச பல்கலைக்கழகங்களில் இணை சுகாதார அறிவியல் பட்டப்படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. மேலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ ஆய்வக அறிவியல், மருந்தகம் மற்றும் செவிலியர் ஆகிய துறைகளில் 3 அறிவியல் படிப்புகள் தொடங்கப்பட்டன. தற்போது அனைத்து இனக்குழுக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் 952 மாணவர்கள் இணை சுகாதார அறிவியல் பீடத்தில் 4 பாடப்பிரிவுகளில் பயின்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் இணை சுகாதார அறிவியல் பீடம் தற்போது கடுமையான உட்கட்டமைப்பு பற்றாக்குறையை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 5 மாடி கட்டிடத்தை 2234 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டில் நிர்மாணிப்பதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்முறை கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் ராஜபக்ஷ குடும்பம் அரசியல் இனி செல்லாது என்றும் மக்கள் அரசியலின் உண்மையான முகத்தை உணர்ந்து விட்டனர் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். ஊடகங்களிடம் பேசிய அவர், எந்த கட்சியாக இருந்தாலும் அதன் அரசியல் பயணம் மக்களின் ஆணைக்கு சார்ந்தது. மக்கள் மறுத்த அரசியல் சக்திகளுக்கு இனி எதிர்காலம் இல்லை என்றும் வலியுறுத்தினார். இன்று மக்கள் அரசியலின் உண்மையை தெளிவாக புரிந்துள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் மற்றும் அடிநிலை குற்றவாளிகள் தொடர்பான துர்நாற்றத்தையும் அவர்கள் அடையாளம் கண்டுள்ளனர். சமீபத்திய தகவல்களின் படி இதற்கு பொறுப்பானவர்களை வெளிப்படையாக மக்கள் அறிந்து கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி காற்றோட்டம் ஏற்கனவே வந்துவிட்டது. மற்றொரு அரசியல் காற்றுக்கு இடமில்லை. பல விடயங்கள் இப்போது வேரறுக்கப்படுகின்றன. எதிர்காலத்தில் இன்னும் பல மாறுதல்கள் நிகழக்கூடும். நாம் எந்த வகையான ஊழல் அரசியலிலும் இந்த நாட்டில் வேறொன்று அனுமதிக்க மாட்டோம். ஊழல் அரசியலின் கருவறையை நீக்கியுள்ளோம். அதில் இருந்து ஒரு நல்ல அரசியல் பிறக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷவுக்கு நீண்ட காலத்திற்கு இந்த நாட்டின் ஜனாதிபதியாக முடியாது என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் செனரத் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். நாமல் ஜனாதிபதியாவது எப்படி இருப்பினும் முதலில் 2029 பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்துக்கு வந்து தன்னுடைய முகத்தை காட்டுமாறு சவால் விடுகிறேன் என்று அவர் கூறினார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதி சலுகைகளை ஒழிப்பதன் மூலம் ஒரு குடிமகன் ஆண்டுக்கு ரூபாய் 4 பெறுவார் என்ற கதை பொய் என்றும் மக்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் எதிர்காலத்தில் தெரியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் வலியுறுத்தினார். ஊடகங்கள் எழுப்பிய பல கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய இன்னும் சில நாட்கள் அவகாசம் கோரியுள்ளார். வீட்டை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் தற்போது புதிய வீட்டை கண்டுபிடித்துள்ளதாகவும் புதுப்பித்தல் பணிகள் நடைபெற்று வருவதால் இந்த வீட்டில் சிறிது காலம் தங்க விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் தற்போது இருக்கும் வீடு எந்த வசதியும் இல்லாமல் நரகத்தை போன்று உள்ளதாகவும் அதை மகிழ்ச்சியுடன் விட்டுச் செல்வதாகவும் குறிப்பிட்டார். இந்நிலையில் மைத்ரிபால சிறிசேன கூறுவதைப் போல அவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் 2 அறைகள் மட்டுமே உள்ளன. எனவே அவரின் 3 பிள்ளைகளில் ஒருவர் ஒரு நாள் உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு வந்தால் அவருக்கு தங்க இடம் இருக்காது என்று கூறப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய முடிவு செய்த போது பலர் தனக்கு வீட்டு வசதி வழங்க முன்வந்ததாக மைத்திரி குறிப்பிட்டார். அதன்படி தற்போது தனக்கு கூடுதல் வருமானம் எதுவும் இல்லை என்றும் ஓய்வூதியம் மட்டும் இருப்பதாகவும் இறுதியாக மிக்க மகிழ்ச்சியுடன் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒப்படைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் தனியார் விருந்தக மதுபான சாலை ஒன்றில் 2 இளைஞர்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் இளைஞர் ஒருவர் வாளால் வெட்டி காயமடைந்துள்ளார். இந்த சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு 7 மணியளவில் யாழ் நெடுந்தீவு பகுதியில் உள்ள தனியார் விருந்தக மதுபான சாலையில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நெடுந்தீவு மதுபான சாலையில் நேற்றிரவு 7 மணிக்கு திடீரென்று புகுந்த இளைஞர் குழு மதுபான சாலைக்குள் இருந்த இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டதில் 2 பேர் தலையிலும் முகத்திலும் காயமுற்று வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் மீதும் வாள்வெட்டு குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டு தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஒருவர் கைது செய்யப்பட்டு நெடுந்தீவு காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தப்பிச் சென்றவர்களை தேடி கைது செய்யும் நடவடிக்கையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வீதியால் சென்ற பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக வாள்வெட்டு குழுவினர் மோட்டார் சைக்கிளில் பயணித்ததாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் குறித்த மதுபான சாலையில் இதற்கு முன்னரும் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா கொரவப்பொத்தான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். இந்த விபத்து நேற்றிரவு 8:30 மணிக்கு வவுனியா தினச்சந்தை கட்டடத்துக்கு முன்பாக உள்ள பாதசாரிகள் கடவைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற குறித்த பெண் புறப்படுவதற்கு தயாராக வீதியின் கரையில் நின்றுள்ளார். இதன்போது வைத்தியசாலை சுற்றுவட்டத்தில் இருந்து கொரவப்பொத்தானை திசை நோக்கி சென்ற டிப்பர் வாகனம் அவரை தள்ளி மோதியுள்ளது. விபத்தில் குறித்த பெண் மோட்டார் சைக்கிளில் இருந்து தூக்கி வீசப்பட்ட நிலையில் காயமடைந்தார். விபத்தை ஏற்படுத்திய மஞ்சள் வர்ண டிப்பர் வாகனத்தின் சாரதி வாகனத்தை நிறுத்தாமல் சென்றதாக விபத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். தற்போதைய அரசின் 6 முக்கிய அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு வழங்கப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளர் ஜமுனி கமந்தவால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டில் பிமல் ரத்நாயக்க, சுனில் வட்டக்கல, சுனில் கெந்துனெத்தி, நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க மற்றும் குமார ஜெயக்கொடி ஆகிய அமைச்சர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்த விசாரணை உடனடியாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் இடம்பெற வேண்டும் என ஜமுனி கமந்த வலியுறுத்தல் விடுத்துள்ளார்.